அந்த கம்பெனியோட கம்பெனியில் என்ன வேலைன்னா பொருட்களை வீடு வீடாக டெலிவரி செய்வது. இந்த ஸ்விக்கி ஜொமாட்டோ மாதிரி அந்த கம்பெனி பொருட்களை வீடு வீடாக கொடுப்பது. அது வெற்றிகரமாக பண்ணிட்டு அதோடு நின்றுடல. அவருக்கு பகல் நேரம்லாம் வந்து ஃப்ரீயாக இருந்ததுனால ஃபோட்டோகிராஃபி துறையில் தன்னுடைய தனக்கு இருந்த ஆர்வத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் ஃபோட்டோகிராஃபி கிளாஸஸ்லாம் போயிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு புது ஐடியா வருது. நீர்வீழ்ச்சி, ஓடுற ஆறுலாம் வந்து விதவிதமாக ஃபோட்டோ எடுத்து அதுக்கான மாடல் செஞ்சு நிறைய இடங்களுக்கு விற்க ஆரம்பிக்கிறாரு. அது பெரிய அளவில் அமெரிக்காவில் கிளிக் ஆகிடுது. நிறைய இடங்களில் ஃபோட்டோ ஸ்டுடியோஸ் நிர்வ நிறுவி அதன் மூலமாக பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கிறார். ஒரு நேரத்தில் இதை ஃபோட்டோ தொழிலை கவனிப்பதற்காக தான் செய்து வந்த வேலையை விட்டுறார். இதில் இந்த ஃபோட்டோ தொழிலை நல்ல வருமானம் வர வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டே இருக்கார், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு சிமெண்ட் கம்பெனி ஸ்டாக்கிஸ்ட்டை வந்து அவர் ஒரு ஏஜெண்ட்டாக, சேல்ஸ் ஏஜெண்ட்டாக ஜாயின் பண்ணுறாரு. நல்லா வியாபாரம் பண்ணுறாரு. இவர் வாய்க்கு வாயை வாடகை கூடாத வாயை விற்று பழப்பு நடத்துவார். அதனால் அந்த நல்லா வாயை விற்று பழப்பு நடத்துவார் என்பதால் அவருக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இவர் போனாலே அந்த சேல்ஸ் சேல்ஸ் ஆர்டரை க்ளோஸ் பண்ணிடுவார், சூப்பராக பண்ணுவார். இவருக்கு இன்சென்டிவ் வரும், சேலரி வரும். அது எந்த சூழ்நிலையுமே அவர் வந்து உடனே தண்ணி அடிக்கணும் போன்ற விஷயங்களில் சிற்றின்பங்கள் பக்கம்லாம் திருப்பாமல் அவர் தனக்கு வர வர பணம் வர வர அதை சிமெண்ட்டை வாங்கி தன்னுடைய குடோனில், ஒரு வாடகை குடோனில் வைக்க ஆரம்பிக்கிறார். அவர் கணிக்கிறார் ஒரு ஒரு நேரத்தில் இது நடக்கும்னு சொல்லிட்டு. அதே போல் சிமெண்ட்டுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆகுது. அந்த அந்த அதாவது டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது, சப்ளை குறைவாக இருக்குது. யார் யாரோ கேட்குறாங்க, நூறுரூபா சிமெண்ட்டை இரநூறுபா கொடு, இரநூறுபா சிமெண்ட்டை நானூறுரூபா கொடுன்ட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்கிறாரு. இவர்கிட்ட இவ்வளோ சிமெண்ட் இருப்பதனால வேறு வழி இல்லாமல் அந்த அமெரிக்கா நாட்டில் ஒரு புகழ்பெற்ற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, நீங்கள் எனக்கு சிமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா உங்களை பார்ட்னராக சேர்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. இந்த புஷ்பா படம் மாதிரி தான், உனக்கு சம்பளம்னா அஞ்சு லட்ச ரூபா, பார்ட்னர்ஷிப்னா நாலு லட்ச ரூபா தான் அப்படின்னும் போது எனக்கு அஞ்சு லட்சம் வேணாம், நாலு லட்சம் கொடுத்தா போதும். அதுக்கு ரீசன் சொல்லுவ என்ன சொல்லுவார்னா, நான் தொழிலாளி இல்லை, நான் I become partner அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அந்த படத்தோட ஹீரோ. அதே போல் இவரும் வந்து ஒரு பார்ட்னராக மாறி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் நிறைய பொருள் ஈட்டக்கூடிய விஷயங்களை அந்த கம்பெனி நிர்வாகத்தோடு சேர்ந்து பண்ணுறாரு. ஒரு நேரத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஒரு கூட்டாக செயல்படுறது பிடிக்காமல் தனியாக வந்து அதே விஷயத்தை தொழில்நுட்பத்தை எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு அப்புறம் அவர் வேற ஒரு சைடில், இவரோட சைடில் தனியாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஓப்பன் பண்ணுறார்.
அது சக்க போடு போடுது, செம்ம லாபம் வருது இவருக்கு. அமெரிக்காவில் ஒரு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச பேர் ஆயிடுது. கெய்சர்னா தெரியாத ஆளே கிடையாது. அப்போ அவர் அகைன் வந்து மார்க்கெட்டை உத்து நோக்குறார், என்ன என்ன பண்ணால் சரியாக இருக்குன்னு சொல்லும்போது ஷிப்பு பில்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுக்கிறார். சரி, ஷிப் பில்டிங் பண்ணால் பல மாதம் ஆகுமே அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேனா இருக்குது, பேனாவை இவரே தயாரிக்கல. இந்த ஒரு போர்ஷனை ஒரு ஆள், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரீஃபில் ஒரு ஆள், இது ஒரு ஒரு ஆள்கிட்ட, இது உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஸ்ப்ரிங் ஒரு ஆள்கிட்ட, இது மாதிரி தனித்தனியாக ஒரு ஷிப்பு பில்டிங் என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வந்து பிரித்து அவுட் சோர்ஸ் பண்ணிடுறார். எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ணி அவன் இந்த நேரத்தில் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு, அப்போ அவன் ஒரு ஒருத்தனும் இப்போ வந்து ஒரு பொருளை வந்து ஒரு வாரம் பண்ணலாம், அதே பொருளை பல மடங்காக இருக்கும்போது அந்த ரிக்குவயர்மெண்ட்டு பத்து நாளில் வந்து அதை பண்ண முடியும் போது இவர் நோ டைமில் ஷிப் பில்டிங்கில் எக்ஸ்பர்ட் ஆகிட்டார். இப்போ ஷி என்ன பியூட்டினா ஷிப் பில்டிங்னால என்னன்னு இவருக்கு தெரியாது. ஆனால் இவர் வந்து ஷிப் பில்டிங்கில் இவர் வந்து அமெரிக்க இராணுவமே இவரை வந்து உத்து பார்க்குற அளவுக்கு இவர் மாறிடுறாரு. கரெக்டாக அந்த டைமில் தான் ரெண்டாவது உலகப் போர் வருகின்றது. இவர்கிட்ட வந்து எல்லாருமே போட்டி போட்டு ஷிப்பு வாங்குறாங்க. இவர் பெரிய ஆள் ஆயிடுறாரு. அதாவது இது ஒரு ஜஸ்ட் ஒரு கதை, இது உண்மை கதை, இதெல்லாம் நடந்தது உண்மை. அப்போ இதில் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த கெய்சர் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கேயும் தேங்கி விடவில்லை. ஆறு ஓடினா தான் அழகு. அப்போது அது குட்டையாக மாறிடுச்சுன்னா அது அழகை இழந்து விடுகின்றது. அதே போல் ஒரு மனிதனுடைய இயல்பு, ஒரு மனிதனுக்கு எது இயல்பாக இருக்கணும்னு சொன்னால் அவன் ஓடிக்கொண்டே இருக்கணும், நகர்ந்து கொண்டே இருக்கணும், பயணப்பட்டு கொண்டே இருக்கணும். பயணம் என்பது இலக்கை நோக்கி, இலக்குகள் அடிக்கடி நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சொக்கலிங்கம் இரநூத்தி ஒம்பது கோடி இலக்கு அப்படின்னா இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு அது ஆயிரம் கோடி ஆகலாம், நாளைக்கு ரெண்டாயிரம் கோடி ஆகலாம். ஸோ அந்த